அறந்தாங்கியில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. செயலாளர் ரகுபதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவ சி மெய்யநாதன் கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர மைய பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ரகுபதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி வ சி மெய்யநாதன் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய சட்டமன்ற சிறைத்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளையும் நிச்சயம் கைப்பற்றுவோம் என்று கூறினார். தற்பொழுது தெற்கு மாவட்டத்தில் ஒரு சில கட்சி நிர்வாகிகள் பொறுப்புகள் யாரும் நியமிக்கப்படாமல் உள்ளது. அதற்கு உடனடியாக ஒன்றிய கழக செயலாளர்கள் அவர்களது பெயர்களை பதிவு செய்து கொடுக்கவும் என்று கூறினார். நாம் எப்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தில் காலூன்றி நிற்கின்றது. அதை மாற்ற எந்த கொம்பனாலும் முடியாது என்று கூறினார். இதேபோல் அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலில் பாடுபட வேண்டும் என்று கூறினார். இந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை கழக மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்னுடைய நன்றியும் பாராட்டுகளும். மீதம் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் தங்களுடைய பணியை விரைந்து செய்து தரும்படி உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இது முதலாவது. இரண்டாவதாக, நம்முடைய கழகத்துடைய தேர்தல் முடிந்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. எனவே கிளைக்கழகங்களில் இருக்கக்கூடியவர்கள் பலர் வெளிநாடுகளிலே வேலைக்கு சென்றிருக்கிறார்கள், சிலர் இயற்கை எழுதிவிட்டார்கள். இதனாலே அங்கே கிளைக்கழக செயலாளரோ அல்லது பிரதிநிதியோ அல்லது துணை செயலாளரோ இப்படிப்பட்ட அந்த கிளைக்கழக அமைப்புகளிலே இப்பொழுது காலி இடங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த காலி இடங்களையும் உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது தலைமை கழகத்தினுடைய வேண்டுகோள். எனவே ஒன்றிய செயலாளர்கள் உங்களுடைய விருப்பத்துக்கே விட்டுவிடுகிறோம். நீங்கள் அந்த காலி இடங்களை பூர்த்தி செய்து அந்த பட்டியலை எங்களுக்கு தந்து விடுங்கள். முடிந்தவரை நியாயமாக நேர்மையாக நடந்து கொண்டு அந்த பட்டியலை தாருங்கள். ஒருதலை பட்சமாக அந்த பட்டியல் வந்துவிட்டது என்கின்ற அந்த குற்றச்சாட்டு உங்களுக்கும் வேண்டாம், எங்களுக்கும் வேண்டாம். கிளைக்கழக செயலாளர் தான், கிளைக்கழக பிரதிநிதி தான். இதிலே சிறந்தவர்களை, நமக்காக உழைக்கக்கூடியவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதிலே வைத்துக் கொண்டு அந்த பட்டியலை நீங்கள் தரும்படி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வேண்டியவர் வேண்டாதவர் பார்க்க வேண்டாம், உழைக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுவும் முப்பதாம் தேதி நீங்கள் தர வேண்டும். அப்படி முப்பதாம் தேதி கூட தரவில்லை என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய வேறு நபர்களிடத்தில் பெயர்களை கேட்டு போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. முப்பதாம் தேதி தந்து வரவில்லை என்றால் என் மீது நீங்கள் கோபித்துக் கொள்ள வேண்டும். முப்பதாம் தேதி தரவில்லை என்று சொன்னால் அதற்கு நீங்கள்லாம் நானும் பொறுப்பு தான், யாராச்சும் வந்துடும். எனவே நான் என்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். எனவே அதற்காக நீங்கள் உங்கள் கடமையை செய்தாக வேண்டும். நான் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி கொண்டு போய் எப்படி பட்டியலை கொடுத்தால்தான் மற்ற மாவட்டங்கள் பட்டியல் வருகின்ற பொழுது புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட பட்டியல் வரும். இல்லை என்று சொன்னால் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் தனித்து விடப்படும். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். உங்களுக்கு வேண்டியவர்களை நீங்கள் பதவி வாங்கி தர்றதுல உங்களுக்கு நிச்சயமாக எந்த கஷ்டமும் இருக்காது. எனவே அந்த பணியை விரைந்து செய்யுங்கள். ஆறு பேர் செஞ்சுட்டாங்க, இன்னும் மிச்சம் பதினோரு பேர் செய்ய வேண்டும். அவர்கள் அதை செய்து விரைந்து தர வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு அணியினுடைய அமைப்பாளரிடத்திலே, மாவட்ட அமைப்பாளரிடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். எங்களிடத்திலே ஒரு பட்டியல் தந்திருக்கிறார்கள். அதனுடைய நகலை இப்பொழுது உங்களிடத்திலே தந்து விடுகிறோம். நீங்கள் அதையும் பரிசீலனை செய்து அதை அந்த உங்களுடைய உங்களுடைய லெட்டர் பேடில் நீங்கள் அதை தயார் செய்து டைப் அடித்து கொண்டு வந்தீங்கன்னா அதற்கு கீழ் நான் பரிந்துரை செய்து தலைமை கழகத்துக்கு அனுப்பிவிடுவோம். அல்லது இன்னொரு கடிதத்தை.